Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
இன்னைக்கு படம் போட்டு காலையில் கொஞ்சம் கொஞ்சம் பயம் இருந்தது. என்னடா இசையெல்லாம் சரி மழை, என்னடா படம் போட்டோமே மக்கள் வருவாங்களான்ட்டு. நான் அதே மீறி வந்திருக்கீங்க பாருங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி சார், நன்றி எல்லாருக்குமே. நான் சில ஒரு சின்ன படம் போது கொஞ்சம் தயக்கம் வந்துடும். நான் எங்கள் உறுப்பினர்கள்லாம் சின்ன படம் பெரிய படம் எல்லாம் ஒன்று தான், அதை பார்த்து வாழ்த்துவாங்க. நான் ஏற்கனவே இந்த பராரிக்கு மீனிங் கேட்டேன். பராரிக்கு மீனிங் என்னன்னா, தொழிலுக்காக வெளியூர் போயிட்டு, இறங்கி வெளியூர் போயிட்டு ஒரு மூணு நாலு மாதம் வெளியூர்ல இருப்பாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி சொந்த ஊருக்கு வருவாங்க. திருப்பி ஏதாவது வேலை இருந்தா வெளியூருக்கு வருவாங்க. அதை முடிச்சுட்டு அந்த வேலையில முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி ஊருக்கு வருவாங்க. இவங்கள தான் parari அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ, அது சொல்லக்கூடாது. உழைக்கும் பரா உழைக்கும் parari, என்ன உழைக்கும் parari. ஆனா நம்ம சினிமாவில் வந்து யாரும் பராரியே இருக்க முடியாது. வந்தா போக மாட்டோம் ஊருக்கு.
ஒரு வழி ஒரு வழி படம் தான்.
என்ன கஷ்டம் என்ன சோதனை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நாங்க ஜெயிக்காம வர மாட்டோம், ஊருக்கு வர மாட்டோம். நாங்கள லட்சிய parari சொன்னார்ல, பஞ்ச பராரி விட உழைக்கும் பராரியை விட நாங்கள லட்சிய லட்சிய parari. ஆனா அவ்வளவு கான்ஃபிடன்ட் பண்ணலாம். அதனால எங்க சினிமா உலகில் வந்து parari இல்லை, அவன் லட்சியவாதிகள் தான். இன்னொரு விஷயம் டைரக்டர் சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னார். அது ரொம்ப இந்த சின்ன பட்ஜெட்டுக்கு ரொம்ப தேவைப்படுற விஷயம். ஃபர்ஸ்ட் முதல்ல கதை, கதை படங்களை தாண்டி சின்ன பட்ஜெட்டுக்கு இப்போ நம்ம பிளானிங் பட்ஜெட் போடுறோம், செலவு குறைக்கிறோம். இதில் தாண்டி ரொம்ப தேவைப்படுற விஷயம் என்னன்னா, ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி இந்த ரிஹர்சல் ரொம்ப முக்கியமானது. இது வந்து அந்த கால விரயத்தை ரொம்ப தடுக்கும். சின்ன படம் சொல்கிறேன், அதுவும் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்களை புது புது ஆர்டிஸ்ட் இருக்கும்போது அவங்களுக்கு அழகாக ஃபஸ்ட்டு ரிஹர்சல் கொடுத்து ஷூட்டிங் போகும்போது ஈஸியாயிரும். கலை வேணும், அதுக்கு ஒரு கலர் வேணும், அப்படிலாம் இருக்கும். ஒரு ஹீரோவோட நம்ம உருவத்தை பற்றி பார்க்கவே முடியாது. சாரி எயிட்டிஸில் எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் பொறுத்து பார்க்க முடியாது. ஆனால் இப்போ வர படங்கள்ல நிறைய ஹீரோக்களை பார்த்தா நம்மளே பொறுத்து பார்க்க முடியாது. இவர் பார்க்கும்போது நம்மளும் ஹீரோ தான் அப்படி தான் பார்க்குறோம். அப்போ முன்னாடி நம்ம சுதாகர், கமலஹாசன், மோகனம் பார்க்கும்போது நம்மளும் ஹீரோ நினைப்பு வராதுல்ல, வராதுல்ல. இன்னைக்கு இவரை பார்க்கும்போது என்ன, நான் எனக்கும் அப்படி ஹீரோ அப்படியே இப்போ மூவா மூஞ்சில் பாதிச்சிருச்சு. ஓ, நம்மளும் இப்படி தான் இருந்தோம், நம்மளும் ஹீரோ தான். அதனால இது ஃபர்ஸ்ட் பாத்திர தேர்வு, நடிகர் தேர்வு ப்ளஸ் பாயிண்ட். சரியாக பேச மாட்டான், அந்த தவறாக தேடும். ஆனால் இந்த படத்துல பேச ஒரு டைலாக்கு சரியான டைலாக், யாராலும் மன்னிக்கலாம். ஆனா இனத்தை காட்டி கொடுத்தவன
மன்னிக்க சூப்பர் சூப்பர்.
என்ன டைலாக்? ஹீரோ ஹீரோ பேசும் டைலாக்குங்க, ஒரு ஹீரோஸ் டைலாக்குங்க.
அற்புதமான டைலாக்.
ஒரு ரஜினி பேசணும், விஜய் பேசணும், ஒரு அஜித் பேசணும், ஒரு எம்ஜிஆர் பேசிருக்கணும், ஒரு வில்லன் பேசுறாங்க.
சூப்பர்.
அங்கே அவன் இயக்குனருக்கு பாராட்டணும்.
ஒரு சின்ன பட்ஜெட்டில் தான் எடுக்கப்பட்ட படம். இது வரைக்கும் வந்து திருவண்ணாமலையிலே வந்து ஆஃபீஸ் போட்டோம் இந்த படத்துக்கு. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க புதுமுகங்கள்ன்றதோட முதல் முதலையாக வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு ஐம்பது அறுபது ஆர்டிஸ்ட்டுங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இதில் நடித்த அவங்க எல்லாருமே நாடக பேராசிரியர்கள்.
தயாரிப்பாளர் அவர்களை வரவேற்கிறோம்.
இதில் நடித்தவங்க எல்லாருமே டெல்லி யூனிவர்சிட்டியில் படித்தவங்க, அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் தஞ்சாவூர் யூனிவர்சிட்டி, இந்தமாரி யூனிவர்சிட்டியில் படித்த ஸ்டூடெண்ட்டுங்களை வச்சு தான் இந்த படத்தை எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் திருவண்ணாமலையில் வந்து ரிஹர்சல் கொடுத்தவங்களுக்கு கரும்பு தோட்டத்தில் வேலை செஞ்சு எல்லாருமே செங்கல் சூளையில் வேலை செஞ்சு அப்படி தான் இந்த படத்தை வந்து எடுத்தேன். நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு சின்ன படம். முடிஞ்சால் நீங்கள் பிடிச்சிருந்தா எழுதுங்க, உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா உங்களுடைய பக்கத்தில் எழுதுங்க. ஏன்னா எப்போதுமே கலை ஆகும் மக்களுக்கே அப்படின்னு சொல்லி நான் அதை வந்து முழுசாக நம்புவேன். அதனால் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இந்த படத்தை உங்களுடைய பக்கத்தில் கொண்டு வந்து போங்க. நன்றி.
அடுத்தபடியாக அடுத்தது புகழ் அவர்களுக்கு ஏகமானன் பொன்னாடை பொறுத்தவர்.
குமார்.
அந்த குமாரண்ணனுக்கு perarasu பொன்னாடை பொறுத்துவார்.
குமார் கங்குவா படம் சொல்லுனேன்.
பாரதி காந்த் அவர்களுக்கு சாய்ராம்கி அவர்கள் பொன்னாடை பொறுத்துவார்.
அண்ணே கங்குவா படம் சொல்லுனேன்.
குமார் சாருக்கு வந்து நீங்களே போன் பண்ணி மெம்பரே போன் பண்ணி சொன்னா கூட ஒரு டக்குன்னு படம் போட்டுருவாரு.
இந்த படம் ஒரு சிறிய முயற்சி தான். ஆனால் இதுக்கு வணிக ரீதியாக வந்து ரொம்ப ப்ரொமோஷன் அது பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு வலிமை இல்லை. பட் ஆனாலுமே வந்து ஒரு சிறந்த படம் எடுத்திருக்கேன். அது நிச்சயமாக அது கொண்டு போய் சே சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துரும் அப்படின்ற ஒரே நம்பிக்கையில் அது உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். நிச்சயமாக உங்கள் ஆதரவு தேவை. உங்களால் முடிந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இடையில சமீபத்தில் இருந்த ஒரு சில சப்போர்ட்டிவான ஒரு பிளாட்ஃபார்ம்ஸ் இருந்தது எல்லாமே தடை பண்ணிட்டாங்க. அது எனக்கு என்னன்னே புரியல. அதில் அந்த விஷயத்தில் நானும் கேள்வி கேட்டிருந்தேன். நானும் மெம்பராக இருந்திருக்கேன் ப்ரொடியூசர் கவுன்சிலில், கவுன்சில் இல்லை ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சிலில். எதனால் அப்படி பண்ணுறீங்க? ஒரு மரத்தில் வந்து பழங்கள் வந்து கெட்டுப்போன பழங்கள் இருக்க தான் செய்யும். அதை மட்டும் எடுத்துகிட்டு பண்ணலாமே, ஏன் மரத்தை நீங்கள் சாய்க்கிறீங்க? எங்களை மாதிரி ஒரு சிறிய சிறிய படங்களுக்கு வந்து அது ஒரு ஊக்கமாக இருக்கும் இல்லையா? ஏதாவது ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்கும்போது நாலு பேர் சேர்ந்து வந்து அதை பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் இது எனக்கு டோட்டலாக வந்து என்னன்னே புரியல.
நாலு பேர்கிட்ட எங்கள் எங்கள் அண்ணன் ராஜ்மோகன்ட்டையும் கேட்டேன். அவருக்குமே அது ஒரு குழப்பமாக தான் இருக்குது. ஸோ இந்த வகையில் அந்த வகையில் உங்களோட சப்போர்ட் நிச்சயமாக தேவைப்படுது. இந்த நேரத்தில் தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எங்களுக்கு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
முதல்ல நன்றி உங்களுக்கு. உங்களுக்கு நிறைய வேலை இருந்திருக்கும், அதெல்லாம் விட்டு வந்து உட்காந்து இந்த படத்தை பார்த்துருக்கீங்க. படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இந்த படத்துல ஒரு ஐம்பது பேர்கிட்ட நம்ம புதுமுகம் தான் எல்லாமே, எல்லாருமே வந்து யூனிவர்சிட்டியில படிச்ச பசங்க தான். அது இல்லாம படிக்காதவங்களும் ஊருக்குள்ள இருந்த மக்களை நம்ம அழைச்சிட்டு போயிட்டு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து அவங்களுக்கு டப்பிங் கொடுக்கும்போது நல்லா சிரமப்பட்டு அவங்க எல்லாம் அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நிறைய ஊர் முகங்கள் இருக்கு, அதெல்லாம் நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறோம். அதனால இந்த படத்தை எப்படியாவது கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சின்ன பட்ஜெட் தான், கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கிறோம். எல்லா படத்துக்கும் எல்லா டைரக்டர்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்களோ, உண்மையா உழைச்சிருப்பாங்களோ, அதே மாதிரி தான் நாங்களும் உண்மையா உழைச்சிருக்கோம். எங்களுடைய உழைப்பு உண்மையான உழைப்பு. நாங்க எந்த பலனும் எதிர்பார்க்காம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் ஷூட் போயிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி மூணு மாசம் கரும்பு கொல்லிலையும் நம்ம சூளையிலையும் வேலை செஞ்சிருக்கிறோம். நாங்க மூணு லோடு வந்து கல் ஏத்தி இருக்கிறோம், சூளையில மண்ணு கொத்தி இருக்கிறோம், கரும்பு வந்து வெட்டி கரும்பு வெட்டி சம்பாரிச்சிருக்காங்க அவங்க. அங்க அந்த அவங்களுடைய வழியும் இருக்குது இல்ல, அவங்க ஒரிஜினலா போயிட்டு வேலை செஞ்சாங்கல்ல, அவங்களுடைய வழியும் இருக்குது. அவங்க கூட நாங்க சரி, எங்களுக்கு அவங்க சாப்பாடு எடுத்துட்டு வருவாங்க. நாங்க வச்சிருந்த கூடையெல்லாம் அங்க வேலை செஞ்ச ஒரிஜினலா அங்க கம்பு கரும்பு வெட்டி வெட்டுற சீசன் அது, அந்த சீசனுக்கு தான் நாங்க போனோம். அவங்க வந்து அந்த இடத்துல வந்து எங்களுக்கு அந்த கூடை கத்தி முதல் நாள் ரெண்டு நாள் வந்து கஷ்டப்பட்டோம். அடுத்த நாள்லாம் நாங்க அவங்க கூட இயல்பா ஜாலியா கரும்பு வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஜாலியா வந்து சூளையில வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அதுல நாங்க நடந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா நாங்க வேலை செஞ்சோம். கஷ்டப்பட்டுன்றது வந்து ரெண்டு நாள் தான் கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அது நாங்க அது அவங்க கஷ்டமாவே தெரியல, அது அவங்களுக்கு அது அது ஒரு வாழ்வியலா இருக்குது. அவங்களும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கரும்பு வெட்ட போகல கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் அது ஒரு தொழிலா ஆயிடுச்சு. அந்த மாதிரி தான் நாங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு நாள் கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா எங்களுக்கு கஷ்டமாவே தெரியல, எங்களுக்கு அது தொழிலா இருந்துச்சு. நாங்க ஒரிஜினலாவே அந்த கரும்பு வெட்ட போயிட்டு அந்த தொழில் அந்த தொழிலை செஞ்சோம், சூளையில வேலை செஞ்சோம். அந்த மாதிரி அவங்களுடைய வாழ்வியலை நாங்க சொல்லியிருக்கிறோம். அட்லீஸ்ட் அவங்களுக்காக நிச்சயம் அந்த ஒரிஜினலா கஷ்டப்படுற அந்த மக்களுக்காக நிச்சயம் அந்த படத்தை நீங்க கொண்டு போய் சேருங்க. சின்ன பட்ஜெட் படம், நிறைய இடத்துல பாண்டிச்சேரியில ஃபர்ஸ்ட் ஒரு நாள் தான் போட்டாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு வெள்ளிக்கிழமை வரைக்கும் வியாழக்கிழமை வரைக்கும் போட்டிருக்காங்க. ஆனா ஈவினிங் ஷோ கிடைக்கல, சில இடத்துல ஷோ எடுத்துட்டாங்க. கொஞ்சம் இந்த கருத்துக்களை வெளில போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நாங்க உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். ஒரு சில தொய்வு இருக்கலாம், ஆனா இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் அந்த படத்துல இருக்கு. அதை நீங்க பாசிட்டிவா எடுத்துட்டு போய் சேருங்க. இவ்வளவு நேரம் அமைதியா உட்கார்ந்து படம் பார்த்து நாங்க பேசுறதை பொறுமையா கேட்டுட்டு இருக்கு. உங்களை அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்னதான் வந்து வெளியில போய் நிறைய சம்பாரிச்சுட்டு வெளியில பெருமைகளை சேர்த்துட்டு வந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள போய் நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளை பாராட்டும் போது தான் நமக்கு சந்தோஷம். அதை மாதிரி டைரக்டர்ஸ் யூனியன்ல, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யூனியன்ல புதுசா சின்னதா படங்கள் பண்ணி உங்க முன்னாடி போட்டு காட்டுறது தான் எங்களுக்கு வந்து பெருமை, சந்தோஷம். எவ்வளோ பெரிய அவார்டு வந்தாலும் இதுதான் வந்து எங்களை மாதிரி புது ஆளுங்களுக்கு இதுதான் முதல் படி. குறைகள் அவங்கெல்லாம் சொன்ன மாதிரி குறைகள் நிறைகள் இருக்கலாம்.
இந்த கேரக்டர் வந்து ஃபர்ஸ்ட் எழில் சார் வந்து சொன்னப்போ எனக்கு வந்து கொஞ்சம் பயமா இருந்தது பண்றதுக்கு, வில்லனா பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எல்லாமே களஞ்சியம் சார் வந்து முந்திரிக்காட்டுல என்னை பார்த்ததா இருக்கட்டும், வாய்தால வந்து மகி சார் பார்த்ததா இருக்கட்டும், அப்புறம் எழில் சார் வந்து என்னை வில்லனா பார்த்ததா இருக்கட்டும், எங்க அண்ணன் ராஜதுரை அண்ணன் வந்திருக்காங்க, அவரோட சீரியல்ல நான் வில்லனா பண்ணிட்டு இருக்கேன், அவரும் என்னை வந்து வில்லனா தான் பார்த்தாரு. ஸோ அந்த கேரக்டர்ஸை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து இயக்குநர்கள் தான். அதனால வந்து இந்த மாதிரி எனக்குள்ள இருந்த அந்த வில்லனை இன்னைக்கு எல்லாரும் வந்து பாராட்டுறாங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையில் எழுதுறாங்க, ரிவ்யூல எழுதுறாங்க. அதுக்கெல்லாம் காரணமே வந்து இயக்குநர்கள் தான், அவங்களோட கிரியேட்டிவ் மைண்ட் தான். அதுக்கு
நாங்கள் எங்கள் உயிரை கொடுத்து நடிச்சிருக்கோம். அதுக்கான ரிசல்ட்டு எங்கள் ஊர் பக்கம்லாம் நல்லா வந்திருக்கு. இருந்தாலும் உங்களுடைய உதவி எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. இவ்வளோ நேரம் நீங்கள் அமைதியாக வேறு படம் பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக இந்த படத்தை கொண்டு போய் சேருங்க. ரொம்ப நன்றி.
அடுத்தபடியாக நமது.